உங்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் எயிட் ஜீரோ எயிட் அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். எயிட் ஜீரோ எயிட்டோட ஏஞ்சல் நம்பர் மணி அட்ராக்ஷன்ஸ்க்கு உண்டான ஏஞ்சல் நம்பர், நல்ல பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ஏஞ்சல் நம்பர். ஸோ பண வரவு நல்லா சூப்பராக இருக்கணும்னு நினச்சி எயிட் ஜீரோ எயிட்டுன்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அப்புறம் வரக்கூடிய ஃபுல் மூன் டே பௌர்ணமி வந்து வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி மார்ச் மந்த்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த அன்னைக்கு நம்மளோட ஃபுல் மூன் டேயோட ஹீலிங் செஷன் இருக்குது. இந்த ஹீலிங் செஷனில் தேர்ட் ஐ சக்ராக்கு உண்டான ஹீலிங் செஷன், பண வரவுக்கு உண்டான coin healing session, water bowl healing session, tapping therapy, அப்புறம் ரொம்ப சூப்பராக எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவீங்க. இந்த ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனுக்கு வர்றவங்களுக்கு வர்றவங்க உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு அழகான ஃப்ளவரை நீங்கள் கையில் வச்சு ஒரு அழகான பூவை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அதை வச்சு உங்களுக்கு நான் அங்கே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் சொல்லி கொடுக்குறேன். இந்த தேர்ட் ஐ சக்ரா ஹீலிங் வந்து எதுக்காக, இது இம்பேலன்ஸ்டாக இருந்தால் என்ன ஆகும்னா, ஓவர் திங்கிங் இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், நெகட்டிவ் தாட்டை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளை மீறி அது போயிட்டுருக்கும். அடுத்தது வந்து ஒரு கிளாரிட்டி இருக்காது, எப்போ பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மைண்ட் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும், தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், நிம் ஒரு டீப் ஸ்லீப்க்கு வந்து அவங்களால போக முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தேர்ட் ஐ சக்ராவோட சம்மந்தப்பட்டது தான். ஸோ இந்த ஹீலிங் எனர்ஜியில் வந்து உங்களால் நல்ல தூக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு சூப்பராக வந்து சென்ஸ் பண்ணுவீங்க, நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து தேர்ட் ஐ சக்ரா ஹீல் ஆக ஆக நல்ல மைண்ட்ஃபுல்னஸ் இதெல்லாம் சென்ஸ் பண்ணுவீங்க. இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க. ஓகே, இப்போது number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நல்லா ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு சில விஷயம் நட பணம் ரீதியான விஷயங்களில் நடக்கிற மாதிரியே இருக்கும், கிடைக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகிறதே வந்து அப்படியே மாத கணக்கில் தள்ளிட்டு போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாத கணக்கில் தள்ளிட்டு போகிற விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கிட்டீங்க, இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு கையில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்துருச்சு. சீக்கிரமாக சொல்யூஷன் கிடைக்க போகுது. பணப்பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வெல்லாம் வந்து இந்த வாரம் எண்டில் நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து சில பொருட்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதுக்குண்டான பணம் தேவைப்படுதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்குண்டான பணம் உங்களோட கையில் கிடைக்கும். அந்த பொருளை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபேமிலியில் பண ரீதியான சப்போர்ட் கிடைக்கும், அதெல்லாமே ஓகே. பட் அது வந்து என்ன கமிட்மெண்ட் உங்களோட ஃபேமிலியில் வந்து வாங்குறீங்க, ஒரு ஏதாவது உங்களை சொந்தக்காரங்க கிட்ட ஒரு பணம் வாங்கியிருக்கீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கறது, என்ன கமிட்மெண்ட் போட்டிங்களோ அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா சில பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் தேவையில்லாமல் மணி ரீதியான இஷ்யூஸ்லனால வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதனால அதை மட்டும் கொஞ்சம் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். அப்போ வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில வாய்ப்புகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப அட்ராக்டிவாக சொல்லுவாங்க, அது அப்படி அந்த ஜாபுக்கு போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஜாபுக்கு போனால் எப்படி இருக்கும், இந்த பிஸ்னஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய மல்டிபிள் ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய போட்டு உங்களை ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஐடியாஸில் வந்து இப்போ உங்களுக்கு பத்து ஐடியாஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த பத்தில் ஆறு நிஜமாலுமே சூப்பராக இருக்குது, அதில் நாலு வந்து ஆக்சுவலாக சுத்தமாக லோவராக இருக்குது. அதனால நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் பத்துன்னு, அது உங்களுக்கு தான் தெரியும், மூணோ நாலோ அஞ்சோ ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதில் சில ஐடியாஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால தப்பான ஐடியாவை வந்து ஓவர் அட்ராக்டிவாக இருக்கேன்னு சூஸ் பண்ணிடாதீங்க. நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து அதெல்லாம் நல்லா ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து உங்களோட மனசுக்குள்ளேயே போட்டுட்டு குழப்பிட்டே இருக்க மாதிரி இருக்குது. எதுவும் ஷேர் பண்ணாமல் நீங்களே எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிறீங்க. பட் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் மட்டுமே எடுத்துக்காதீங்க, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க. அப்போ தான் நீங்கள் உங்களோட மென்டல் ஹெல்த் நல்லாயிருக்கும், உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க சொன்னால் ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, அவங்களையும் ஏன் கஷ்டப்படுத்தணும் அப்படின்லாம் நினச்சி நீங்களே பார்த்துக்கலாம், எல்லா பொறுப்பையும் நீங்களே எடுத்துக்கலான்ற மாதிரி நினைக்கிறீங்க. பட் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மனசில் போட்டு தனியாகவே நீங்கள் இது பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து சப்போர்ட் தேவை. ஸோ அந்த சப்போர்ட் தேவைன்றதை வந்து நீங்கள் கேளுங்க. வாலண்டியராக போய் உங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவையோ அதை கேளுங்க. தனியாகவே நம்ம வந்து எல்லாம் பண்ணிடலான்ட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி மெம்பரோ ஃபேம் உங்களோட குடும்பத்தில் உங்களோட அம்மாவோட எனர்ஜி வந்து நல்லா இருக்குது, அவங்களோட மைண்ட் பாசிட்டிவாக இருக்குது. பட் அவங்களோட ஹெல்த் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் சரி ஆயிடும், டேக் கேர் பண்ணிடுவீங்க. பட் அது கொஞ்சம் இப்போ டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள் அம்மாவாக இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டாக்டர் மருந்து மாத்திரை கொடுக்குறாங்கன்னா அதை ப்ராப்பராக எடுத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நடக்கும். ஓகே, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் வந்து இந்த வாரம் எப்படி இருக்கும்னா சுத்தமாக ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்க சொல்கிறத இவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்க, இவங்க சொல்கிறத அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்கன்ட்டு ரெண்டு பேரும் நான் சொல்கிறது தான் கரெக்டுன்ற ஒரு இது இருக்கும். கொஞ்சம் ஈகோஸ்டிக்கான விஷயங்கள்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களும் ரொம்ப பவர்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இது நம்மளோட லைஃப்னாலே இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து தானே தீரும். அதில் வந்து கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் டவுன் டைம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அது திருப்பி கொஞ்ச நாளில் சரியாக தான் போகுது. இதை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளாக பண்ணிடாமல் சைலண்ட் மோடில் அப்படியே விடுறது பரவாயில்ல. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் eight zero eight angel number, money அட்ராக்ஷனோட angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்க வந்து இந்த வாரம் ரொம்ப செல்ஃப் டிசிப்ளின்டாக இருக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட வேலை, இது என்னோட வேலை, நான் இந்த இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், நான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பிளான் வந்து அந்த டு do list வந்து பர்ஃபெக்டாக போடுவீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போடுற டு do லிஸ்ட்டை வந்து செய்யறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் செய்வீங்க. இந்த வாரம் உங்களோட எனர்ஜி சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டாக நீங்கள் போட்ட பிளான்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோலும் இருக்கும். சில விஷயம் வேண்டாம் அப்படின்னாலும் உங்களோட மனசு ஒரு பக்கம் ஆசைப்பட்டாலும் உங்களோட மைண்ட் கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அதனால இந்த செல்ஃப் கண்ட்ரோல் நல்லா இருக்கையில் உங்களோட டயட் பிளான்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிடுவீங்க. அதே மாதிரி ஒரு அடிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸும் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஏதாவது அடிக்ஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த வாரம்லாம் பண்ணுங்கள், சூப்பராக ஃபாலோ பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட கூட இருக்கவங்க உங்களை மீறி வின் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு போட்டி பொறாமைகளோட கூடயே இருக்கிறத வந்து உங்களால் ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். அது வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாகவும் இருக்கலாம், ரொம்ப கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். அவங்க பேசுகிற பேச்சு ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்களோட செயல்பாடுகளில் உங்களுக்கு ரொம்ப சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ அது நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ணவும் முடியாது. இந்த இடத்துல வந்து அப்படி தெரிஞ்சாலும் நீங்கள் ஒன்றுமே நினச்சிக்க வேணாம். உங்களோட மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுட்டு உங்களோட வேலையை ப்ராப்பராக செஞ்சீங்கனாலே போதும், உங்களோட லைஃப்பில் நீங்கள் கரெக்டான வந்துடுவீங்க. எதுவும் வந்து போட்டி பொறாமைகள் எதுவுமே நீங்கள் வந்து மைண்டுக்குள்ளேயே போட்டுக்க வேணாம். அவங்க எப்படி நினைக்கிறாங்க, இவங்க அப்படி நினச்சாங்க அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இருக்குது, எல்லாமே இருக்குது, பொறாமைகளும் இருக்குது, திருஷ்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மைண்டே பண்ணிக்க வேணாம். நீங்கள் உங்களோட வேலையில் தெளிவாக இருக்கீங்க, அந்த தெளிவான நோக்கத்திலே நீங்கள் போயிட்டுருங்க. நீங்கள் வந்து நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணுமோ அதை அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ யாரையும் பீட் பண்ணிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் அச்சீவ் பண்ணுறதை தாராளமாக சூப்பராக அச்சீவ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வந்து உங்களோட கோல்டெல்லாம் வந்து நீங்கள் கடனில் வச்சுருக்கீங்க, கோல்டு நகை வந்து அட அடகுலாம் வச்சுருக்கீங்கன்னா அதை மீட்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உங்களோட வ வச்ச கோல்டு, அதாவது உங்கள்கிட்ட வந்து மிஸ் ஆகி போன கோல்டு, ரொம்ப செலவு பண்ணிட்டது, அதெல்லாம் திருப்பி வாங்கக்கூடிய எனர்ஜி ஸ்டார்ட் ஆகும். ஸோ கோல்டு சேர்றதுக்கான வாய்ப்பு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியோட ஹெட்டாக இருக்கவங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களோட வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, குடும்ப தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் குடும்பத்துக்குள்ளே போட்டாங்கன்னா அதை வந்து உங்களுக்கு ரொம்ப அக்செப்ட் பண்ண முடியலன்னா கூட அதை அக்செப்ட் பண்ணி போகிறது தான் எல்லாருக்குமே வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே நல்லா இருக்குது. அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. சில விஷயம் வந்து கேட்டோன்னே அதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் பண்ணுங்கள், அது லாங் டேர்முக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான ரெஸ்ட் கிடைக்கும். எனக்கு ரெஸ்ட்டே இல்லைன்னு நினச்சவங்கெல்லாம் கூட இந்த வாரத்துக்கு வந்து உங்களுக்கு உண்டான பர்ஃபெக்டான ரெஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக ஆரம்பிக்கும். உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆக ஆரம்பிக்கும். கால் வலியெல்லாம் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ட்ராவலிங் பிளான்ஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த ட்ராவலிங் பிளான் வந்து ஃபேமிலியோடு போயிட்டு வரதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. ஸோ ஃபேமிலிக்குள்ளே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தது அப்படின்னா அதெல்லாம் அப்படியே க்ராஸ் பண்ணி வருவீங்க. அதுவும் இந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் மேலே, அதாவது இந்த வாரத்தில் பாதிக்கு மேலே ஃபேமிலியோட பாண்டிங்லாம் வந்து இன்னுமே பெட்டராக இருக்கும். முன்ன இருந்ததை விட நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸு கூட ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகளும் வந்து ஹீல் ஆகி ஒரு நல்ல ரிலீஃப் வந்து அந்த இடத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். சாரி, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் எயிட் ஜீரோ எயிட்னு டைப் பண்ணுங்கள். Eight zero eight angel number. இது வந்து பண வரவுக்குண்டான angel number. Okay, number three நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் எடுத்த சில ராங்கான முடிவுகளை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. சே, இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம இப்படி பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு உங்கள் உங்களுக்கு மேலேயே கொஞ்சம் செல்ஃப் டவுட் வர்றது, கொஞ்சம் அதை நினச்சி ஒரு ரிக்ரெட் பண்ணுறது, சோகமாக இருக்கிறது, நீங்கள் எடுத்த முடிவு சரியாக இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறது, அதெல்லாம் விட்டு தடுங்க. இன்னும் எடுக்க வேண்டிய முடிவுகள் இன்னும் நிறைய இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. அதனால அந்த பாஸ்ட்டை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷான நியூ ஸ்டார்ட்டுக்கு வாங்க. இங்கே வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டும் வந்து கிடைக்க போகுது. உங்களோட ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கா இருக்க போகுது. ஸோ முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் நடந்த பிரச்சனைகள், ஒரு பிரிஞ்சு இருந்தது, தள்ளி இருந்தது, பேசாமல் இருந்தது, இதெல்லாம் போய் அங்கே வந்து ஒரு நியூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்குது. நீங்கள் என்ன விதமான மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இனிமேல் வந்து அந்த ப தப்பை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதும் வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆகிடுங்க. சில இடத்துல நீங்கள் மூவ் ஆன் ஆகாமல் உங்களோட ஹார்ட் சக்கரா இம்பேலன்ஸ்டாக இருக்கப்போ திருப்பி இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை உங்களால் பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால பழைய விஷயங்கள்லேருந்து வெளியே வாங்க. அப்போ தான் வந்து நல்ல ஒரு ஜாய்ஃபுல்லான லைஃப் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப பாஸ்ட்லேயே இருக்கே தவிர ப்ரெசண்ட்டுக்கு வந்து வரமாட்டேங்குது. ஸோ மைண்டை வந்து ப்ரெசண்ட்டுக்கு கொண்டுட்டு வாங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பிஸியாக இருங்க. எப்போவுமே வந்து மைண்டை ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க. ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கிறது, இந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அடுத்தது நான் இது படிக்கணும், இதை நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்கோங்க, ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆக்குப்பைடாக நீங்கள் வச்சுக்காமல் ஃப்ரீயாக உட்காந்திங்கன்னாலே மைண்டு டெவில் தாட்ஸ் எல்லாம் கொடுத்துரும். அப்போ நெகட்டிவ் தாட்ஸ், அது தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறது, தேவையில்லாத செலவுகள் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் நீங்கள் வந்து இது சுத்தமாக ஒரு யூஸே இல்லாத ஒரு பொருள் வாங்குறது, ஏதாவது தேவையில்லாத செலவச்சு அந்த பணத்தை வேறு இங்கே போய் வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால நீங்கள் ரொம்ப உங்களை பிஸியாக ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க, க்ரியேட்டிவாக பண்ணுங்கள். நீங்கள் ட்ராயிங் பண்ண பிடிக்கும்னா ட்ராயிங் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் தான் இருக்கீங்கன்னா அங்கே உங்களுக்கு எவ்வளோ க்ரியேட்டிவாக உங்களால் உங்கள் வீட்டை அழகுபடுத்துறது, அந்த மாதிரி க்ரியேட்டிவான வேலை, உங்களோட ஒர்க்கில் ஆக்குப்பைடாக இருங்க, படிக்கிறது, உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி வந்து பிஸியாக உங்களை வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு நல்ல சேஞ்ச் ஓவரை கொடுக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு டவுன்ஃபால் இந்த டைமில் இருக்குது, அது திருப்பி மேலே போக தான் போகுது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்திருக்க card wheel of fortune, wheel of fortune வந்து சூப்பரான சேஞ்ச் ஓவரை கொடுக்கறது. பட் அந்த சூப்பரான சேஞ்ச் ஓவருக்கு வந்து நம்ம போகணும், நம்ம வந்து லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா டைரெக்டாக போய் அந்த சக்ஸஸ் சேரில் உட்கார முடியாதுல்ல. அதுக்கு எவ்வளோ தட்டு தடுமாறி அந்த படியில் ஏறி போகிறதுக்குள்ளே கீழே விழுந்த மேலே விழுந்த பிரச்சனையை அனுபவிச்சு அதெல்லாம் போவோம் போவோம்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் அந்த படி ஏறி போயிட்டுருக்கீங்க, சேர் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ அவள் தடுமாறி நடந்து அப்படியே கால் வெளியில் அந்த படியில் கொஞ்ச நேரம் உட்காந்து போகலாம் அப்படிலாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. ஃபைனலி உங்களோட டெஸ்டினே டெஸ்டினேஷனை வந்து ரொம்ப அழகாக ரீச் பண்ண தான் போகிறீங்க.
அது போகிறதுக்கு உண்டான டைம் பீரியடில் இப்போ இருக்கீங்க. உங்களோட டிவைன் டைம் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அது உங்களை கரெக்டாக போய் உங்களுக்கு போக வேண்டிய இடத்துல ரீச் பண்ணும். ஸோ இப்போ சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை நினச்சி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி அதே இடத்துல உட்காந்துட வேண்டாம், மூவ் ஆன் பண்ணி போங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய ஃபுல் மூன் டே செஷனில் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். Thank you, bye.